Hi friends, welcome to our channel. இது என்னோட முதல் வீடியோ. இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறது என்னென்னா, பொள்ளாச்சியிலிருந்து பன்னிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் உடுமலை செல்லும் வழியில் சுமார் இருநூற்றி ஐம்பது படிக்கட்டுகளுடன் மிக கம்பீரமாக காட்சி கொடுக்கும் இந்த அழகான கந்தகிரி மலையை பற்றிய சுவாரஸ்யமான அனுபவ பதிவை பற்றி தான். இந்த மலையை பற்றிய மேலும் பல விஷயங்களை பற்றி தெரிந்து கொள்வோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆதி முதற் கடவுளான விநாயகரை தரிசிச்சுட்டு மேலே போய் பல அரிய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். இந்த இடத்துல ஏழு கன்னிமார்களும் கருப்பராய சுவாமி இருக்காங்க. இவங்களையும் வணங்கிக்கலாம்.
பிறகு வன்னி மரம். இது ஒரு ஆன்மீக சக்தி கொண்ட மரம். வன்னி மரம் மிகவும் வசீகரமான மரம். இதனுடைய இலைகள் முதல் அனைத்தும் சிறப்பு வாய்ந்தது. வன்னி மரம் பாலைவன பகுதிகள் கூட வளரக்கூடியது. வன்னி மரம் என்று சொன்னாலே விருதாச்சலம் என்றுதான் அனைவருக்கும் ஞாபகம் வரும். விருதாச்சலம் விருதகிரி ஆலயத்தில் பழமையான வன்னி மரம் ஒன்று இருக்கிறது. இந்த வன்னி மரத்தின் இலைகளை பறித்து தான் அந்த கோயிலை கட்டினார்கள் என்று சொல்வார்கள். எப்படி என்றால், அங்கு விப விபசித்தி முனிவர் என்று ஒருவர் இருந்தார். அந்த முனிவர் அங்கேயே வாழ்ந்து அங்கேயே ஒரு கோயிலை கட்டிவிட்டு ஜீவசமாதியும் அடைந்திருக்கிறார். அவர் என்ன செய்வார் என்றால், தினசரி வேலையாட்களுக்கு அந்த வன்னி மரத்தின் கீழ் உட்கார்ந்து வன்னி இலைகளை உருவி அந்த வேலையாட்களுக்கு கொடுப்பாராம். அவர்கள் எந்த அளவிற்கு உழைத்தார்களோ அந்த அளவிற்கு அது பொன்னாக மாறுமாம். ஒன்றுமே உழைக்காமல் சுற்றி கொண்டிருந்தால் அது வெறும் இலையாகவே இருக்குமாம். கடினமாக வேர்வை சிந்தி அனைத்தும் செய்தவர்களுக்கு அத்தனையும் தங்கமாக மாறுமாம். இது வரலாற்று சான்றுகளில் இருக்கிறது, கல்வெட்டு சான்றுகளில் இருக்கிறது.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. சிவன் கோயில் கட்டி சாமி ஐம்பத்தி ஆறு வருஷம் ஆச்சுங்க. சிவன் கோயில் கட்டி சிவலிங்க சாமி கட்டுனது. அந்த பெருமாள் கோயில் கட்டுனது வந்து எப்படி மன்னர் ஆட்சியிலே இருந்து இடிஞ்சு போய் சிவலிங்க சாமி கட்டினார் கட்டினாருங்க. இப்போ முன் மண்டபம் வந்து எப்படின்னு சொன்னால் வசூல் பண்ணி கட்டிக்கிறாங்க கட்டிக்கிறாங்க. அதில் வந்து எப்படின்னு சொன்னால் இந்த படிக்கட்டு வந்து மந்திரி நம்ம ராதாகிருஷ்ணன் கட்டி கொடுத்துருந்தது. மந்திரி படிக்கட்டு முன்னால் தண்ணி சௌகரியமெல்லாம் அவர் தான் பண்ணி கொடுத்தாரு, நல்ல மாதிரியாக பண்ணி கொடுத்தாரு. இப்போ பரவாயில்ல, ஜம்முன்னு இருக்குதுங்க. அதனால் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. கூட்டம் அமாவாசை சிவன் கோயிலில் அமாவாசை பசனை வச்சு அன்னதானம் போடுவோம். பெருமாள் கோயில் வந்து எப்போவுமே வந்து பௌர்ணமிக்கு வந்து அன்னதானம் போட்டு பசனை படிப்பாங்க. அது இப்போ நடத்திட்டு வந்துட்டு இருக்குதுங்க. அது எப்படியோ இது இந்த மாதிரி வெத்தலை மரம்ங்குது, வெத்தலை மரம்ங்க கன்னி மாதிரி கருப்பாயனுங்க. இங்கே கும்பிட்டுன்னு சொன்னால் நல்லது எல்லாத்துக்கும். சிவன் கோயில் வந்து எப்படி கும்பிட்டு ஒரு தீபம் போட சொல்லுவேன், நானே போட சொல்லுவேன். போட சொல்லணும்னு சொன்னால் குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. இப்போ ஒரு விசேஷத்துக்கு போகிறேங்க. இப்போ மலையாண்டி வட்டத்தில் ஒரு விசேஷத்தை பெருமாள் கோயிலில் விசேஷத்துக்கு போகிறேன். அந்த புள்ள வந்து சொல்லிங்க, பத்து வருஷமாக நான் அஞ்சு வருஷமாக ஆறு வருஷம் குழந்தை இல்லை. அந்த புல் நான் சொன்னேன், பாசி போட்டு நானும் பார்ப்பேன். பாசி போட்டு எல்லா தெய்வத்துக்கும் கேட்பேன். எந்த தெய்வத்துக்கு பாசி போட்டு பார்த்தா தெய்வம் போட்டால் குழந்தை கிடைக்கும்னு சொல்லுவேன். முதல்ல சிவன் பேருக்கு போடுவேன், கொடுக்கல. விநாயகர் பேருக்கு போட்டு கொடுக்கல. ரெண்டாவது ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போட்டேன். ஆஞ்சநேயர் கோயில் போட்டோன்னா கிடைக்கும்னு சொல்லிச்சு. இப்போ அது புள்ள நாற்பத்தெட்டு நாள், இன்றைக்கி நாற்பத்தி நாற்பத்தொம்பதாவது நாள், நாற்பத்தெட்டு நாள் நேற்று முடிஞ்சு போச்சு செவ்வாய்க்கிழமை போட்டு. இப்போ வந்து பசனை வச்சு அதுக்கு ஆஞ்சநேயர் கோயிலுக்கு நாங்கள் ப பசனை பாடி பாடிட்டு அன்னதானம் போடுறது போகிறோம். அதுக்கு தான் போயிட்டு இருக்கிற போகிறோம் நாங்கள் போயிட்டுருக்கிறேன். அதனால இப்போ வந்து யார் வந்து கேட்டாலும் இந்த நடக்கும் நடக்காதுன்னு சொல்லுவேன். பாசி போட்டு போட்டு சொல்லுவேன், நானே சொல்லுவேன். அவருக்கு அது வேறு யாரும் இல்லை, எங்கள் அப்பா சிவலிங்க சாமிக்கு எங்கள் அப்பா. அவர் வந்து ஐம்பத்தாறு வருஷம் அது கோயில் கட்டி ஐம்பத்தாறு வருஷம் இது வந்து எப்படின்னு சொன்னால் அவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஐக்கியமாயிட்டார். மேவர் சமாதி இருக்குதுங்க. அப்போ என்ன போச்சு, நல்லது கெட்டதுக்கு எல்லாம் வந்து கேட்பாங்க. எல்லாம் குழந்தை கொஞ்சம் எது நல்லது, இப்போ வீடு ஏதாச்சும் வாங்குற அப்படின்னு இருந்தாலும் சரி, ஏதாச்சும் கொடுக்குற அப்படின்னு இருந்தாலும் சரி, கார் விற்கிற அப்படின்னு இருந்தாலும் சரி, எது வந்தாலும் சொல்லுவார். எல்லாம் நடந்திருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சிவன் கோயில் இருபத்தி ஏழு கோயில் சிவன் கோயில் கட்டி கட்டிக்கிறார், அடிக்கல் நாட்டி கட்டிக்கிறார். மொத்தம் ஐம்பத்தி நாலு கோயில் கட்டிக்கிறார் அவர் தலைமையில் கட்டிக்கிறார். அப்போ என்ன எல்லாம் என்ன அவர் வந்து அது அவர் போன வரவும் சமாதிக்கு எல்லாம் வருவாங்க. சமாதிக்கு வந்து இங்கே வருவார் வருவாங்க சிவன் கோயிலுக்கு வருவாங்க. இப்போ நான் என்ன போச்சு அது வழிபட்டுட்டு இருக்கிறேன் வழி பண்ணிட்டு இருக்கிறேன். பெருமாள் கோயில் எப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அரசங்காலத்தில் கட்டுற கோயில் எதையும் இடிஞ்சு போச்சு. இடிஞ்சு போனது என்ன போச்சு, இவர் முயற்சி பண்ணி எப்படியும் நான் இது பண்ணுறக்குள்ள கோயில் கட்டணும் கட்டி கொடுத்துட்டாருங்க. இப்போ கொஞ்சம் இடம் கம்மியாக இருக்கிறனால அப்போ வசதிக்கு தகுந்து கட்டிக்கிட்டாங்க. இப்போ இடம் கம்மியாக இருக்க வசூல் பண்ணி முன்னால் முன் மண்டபம் கட்டிக்கிறாங்க. கட்டுந்தாருன்னு சொன்னால் உங்களுக்கு இப்போ பண்ணையாருன்னு சொல்லுவாங்க. அவர் பேர் வந்து சுப்பிரமணிய சிவசுப்பிரமணியங்க அவர் பேர். அவர் வேறு கலவர் தோட்டத்தில் இருக்கிறாங்க அவர் அப்படிங்க. இப்போ வந்து எப்படின்னு சொன்னால் இப்போ நான் இதை பார்த்துக்கணுங்க, அவர் அதை பார்த்துக்கிறாங்க. நான் ஒழுக்கமாக நடந்துருக்குது. வந்துருக்கு இங்கே வந்து இங்கேயும் நான் பாஸ் போட்டு சொல்லுவேன், நடக்குது எல்லாம் போய் கல்யாணம் ஆகாது, கல்யாணம் ஆகும். கருப்புவாங்க கோயில் கன்னிமாரி கோயிலுங்க. இந்த மரத்துக்கடி உட்கார்ந்து எது நீங்கள் நினைக்கிறீங்களோ அது நடக்குது. குழந்தை பாக்கியம், ரெண்டாவது புத்தி சரியில்லை, ஏதாச்சும் வந்து ஒரு கஷ்டம், குடும்பத்தில் கஷ்டம் இருக்குது, எதா இருந்தாலும் என்ன போச்சா இந்த கன்னிமாரி கருப்பாங்க கோயில் உட்காந்துங்கன்னு சொன்னால் எது நீ கும்பிட்றீங்களோ நடக்கு, கச்சியமாக நடக்கு. அது நல்ல முறையாக வந்து பாருங்கள், எல்லாம் நல்ல முறையாக நடக்கு. சிவன் கோயில் வந்து எப்படின்னு சொன்னால் உங்களுக்கு பாசி போட்டு பார்ப்பேன், எது நடக்குது நடக்காதுன்னு நீங்கள் அப்போவே தெரிஞ்சுக்கலாம். இதே நான் பண்ணிட்டு வாரோம், நல்லா வாங்க. சிவன் அத்தனை பேருக்கு படி இருக்கான், ஈயன்புக்கெல்லாம் படி இருக்காரு. அதனால் என்னை போச்சு எல்லாத்துக்கும் அவர் படிப்பார், படி அளப்பார். அதனால் நினச்சி நீங்கள் வாங்க. துன்பம் எந்த துன்பம் இருந்தாலும் துயரம் இருந்தாலும் அதை வந்து தீர்த்து கொடுக்கறது சிவபெருமாள். அதுக்கு நீங்கள் வந்து என்னை கான்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னு வேண்டி கேட்டுக்கிறேங்க.